எஸ்ஐஆர் என்பது ஒடுக்கப்பட்ட மக்களின் வாக்குகளை பறிக்கும் முயற்சி என குற்றம் சாட்டியுள்ள திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், பாதுகாப்பு துறையில் முன்னிலை வகிக்கிறோம் என மார்த்தட்டி கொள்ளும் பாஜக அரசு டெல்லியில் வெடி தாக்குதலில் மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியாத அரசாக விளங்குவதாக கடிந்துரைத்துள்ளார்.
முழுமையாக இந்த எஸ்ஐஆரை வந்து கண்டிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கான ஒரு முயற்சி மட்டுமல்ல, அவர்களுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கான முயற்சி. இது வந்து ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோன்னே தெரியாமல் எலெக்ஷன் கமிஷன் வந்து பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஒரு எஸ்ஐஆர் என்பது ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது குறைந்தபட்சம் ஆறு மாதங்களுக்கான ஒரு முயற்சி. அது ஆறு மாதங்களுக்கான எக்ஸசைஸ், சென்சஸ் மாதிரி அது. அதை வந்து ஒரு மாதத்துக்குள்ளே குறுக்கி பண்ணுறது, அதுவும் வந்து நம்மளுடைய ஆர்பி ஆக்டில் சொல்லப்படாத விஷயங்கள், அதாவது இனுமரேஷன் ஃபார்மு, அப்புறம் டாக்குமெண்ட்டை வந்து வாக்காளரே கொடுத்து தான் அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும், நாங்கள் வந்து இந்திய பிரஜைகள் என்பது, இது எல்லாம் வந்து நடைமுறையில் ரொம்ப ஒரு மோசமான ஒரு செயல். இதனால் பல பேர் ஒடுக்கப்பட்ட மக்கள் வஞ்சிக்கப்படுவார்கள். இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவங்க அரசாங்கமே முன்னாடி வருது, அதை வச்சு தான் எல்லாரையுமே பயமுறுத்துறாங்க. நாங்கள் வந்தால் சொர்க்க பூமியாக மாறிடும்னு சொல்கிறவங்க அவங்களுடைய காரிடார்லேயே வந்து தீவிரவாதிகள் ஊடுருவி ஒரு குண்டை வச்சு எட்டு பேர் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கடைசியாக தலைநகரில் எப்போ குண்டு வெடிச்சதுன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு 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 மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கமாக தான் பாஜக விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இதுக்கு வந்து கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் தீர்ப்பு விரைவாக.